எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. T N P S C தரப்பிலிருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி T N P S C. இந்த வீடியோ பதிவில் T N P S C latest updates plus press release update பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று நடைபெற்ற ஒருங்கிணைந்த பொறியியல் பணிகளில் அடங்கிய பதவிகளுக்கான நேர்முக தேர்வு தொடர்பான செய்தி வெளியீடு, அதற்கான ப்ரெஸ் ரிலீஸ் அப்டேட் கொடுத்திருக்காங்க. கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் அதற்கான ஓரல் டெஸ்ட் அப்டேட் கொடுத்திருக்காங்க. கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் அதற்கான ஓரல் டெஸ்ட் மெமோ அப்டேட் கொடுத்திருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கங்க. அதாவது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் நமக்கு மாணவர்கள் வந்து வருத்தப்பட்டு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் ஆக்சுவலாக நான் வந்து குரூப் ஃபோர் எழுதினேன் சார், நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே எழுதினோம் சார், அவங்க எல்லாம் கிளியர் பண்ணிட்டாங்க. ஸோ நானும் இன்னும் கொஞ்சம் நல்லா மார்க் வாங்கியிருந்தால் நானும் வந்து கிளியர் ஆயிருப்பேன். ஸோ நானும் வந்து அடுத்த வெரிஃபிகேஷன், ஸோ அடுத்தடுத்த ப்ராசஸ் போயிருப்பேன். அது கிளியர் ஆகாதனால இப்போ வந்து அடுத்த எக்ஸாமுக்கு நான் வெயிட் பண்ணிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது நான் என் மனதார என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர இருக்கிற தேர்வுகளை நீங்கள் உறுதியாக வெற்றி பெறணும். ஓகேங்களா? வர இருக்கிற தேர்வுகளை உறுதியாக வெற்றி பெறணும். இல்லை இந்த வருடத்துக்குள்ள ஏதாவது ஒரு லைஃப்பில் வந்து செட்டில் ஆகணும். ஓகே, திரும்பி அடுத்த வருஷம் எப்போ நோட்டிஃபிகேஷன், அப்போ எப்போ எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் வர இருக்கிற தேர்வை உறுதியாக வெற்றி பெறணும், அல்லது லைஃப்பில் ஏதாவது ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லி மனதார நான் கடவுள்கிட்ட கேட்டுக்கிறது அது ஒன்று விஷயம் மட்டும்தான். நான் ஒரே வார்த்தை, லைஃப் வந்து செட்டில் ஆகணும். ஓகேங்களா? ஒரு வருஷத்துக்குள்ள லைஃப் வந்து செட்டில் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான். Okay, so past is past. ஓகேங்களா? பழசை விட்டுருங்க. இதுக்கப்புறம் ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி மட்டும் யோசிங்க. ஓகேங்களா? அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ், நோட்ஸ் எல்லாமே, வீடியோ கிளாஸ் எல்லாமே எல்லாமே ஒன் பைனா ஒன் பைனா அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி நிறைய பேர் பேட்சஸ் அப்படிங்கிறது கேட்டுட்டு இருக்கீங்க. நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே டான் அப்படின்னு சொல்லி பேட்சஸ் வந்துடும். ஓகேங்களா? ஸோ டான்னு சொல்லி பேட்சஸ் வந்துடும். எல்லாமே எல்லாமே பக்காவாக ரெடியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, வேற ஒன்றும் இல்லைங்க. நான் கொஞ்சம் ஒரு ஒரு வார காலமாகவே நான் கொஞ்சம் வெளியூரில் சுற்றிட்டு இருந்தனால, கொஞ்சம் புனித பயணத்திற்காக சுற்றிட்டு இருந்தேன். அதனால் கொஞ்சம் முடியல. நானும் recover, I will also recover soon. Okay, so one by update பண்ணுறேன். ஸோ தேங்க்யூங்க, thank you so much. So வர இருக்கிற தேர்வை உறுதியாக வெற்றி பெறுவோம். Okay, thank you.